உலகில் மனித தர்மம் என்கின்ற ஒன்றே செத்துவிட்டதா? காந்தி இறந்ததற்காக இன்றும் கண்ணீர் வடிக்கின்ற அந்த நாடு அதே காந்தியத்தின் காலடியில் சிறிது சிறிதாக இங்கே எரிந்து கொண்டிருக்கின்ற Thileepan என்கின்ற தீபத்தை, மெழுகுவர்த்தியை ஏன் காண விரும்பவில்லை? இந்தியா என்கின்ற நாடு உளப்பூர்வமாக அண்ணல் காந்தியை பின்பற்றும் நாடாக இருந்தால் நிச்சயம் திலீபனுடைய இந்த உண்ணாவிரதத்துக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இல்லையேல் உலகத்தின் பார்வையில் இந்தியா ஒரு கருப்பு பக்கத்தை தானாகவே வரலாற்றில் பதித்துக் கொள்ளும். புலிகள் ஆயுத போராட்டத்தில் மட்டுமல்ல, அகிம்சை போராட்டத்திலும் சாதனை படைக்கும் திறன் பெற்றவர்கள் என்ற பேருண்மை உலகம் முழுவதும் பதிவாகிக் கொண்டிருந்த நாட்கள் இவை. சிந்திய குருதியால் சிவந்த தமிழ் மண்ணில் சந்ததி ஒன்று சரித்திரம் படைக்க முந்திடும் என்பதனால் முளையிலே கிள்ளிவிட சிந்தனை செய்தவர் சிறுநரை கூட்டமாய் இந்திய படையெனும் பெயருடன் வந்து எம் சந்திரன் போன்ற திலீபனின் உயிரை பறித்திட எண்ணினால் பாரிலே புரட்சி வெடித்திடும் என்று வெறியுடன் அவர்களை எச்சரிக்கிறேன். கடந்து வந்த இத்தனை ஆண்டுகளில் எங்கள் தேசம் கொடுத்த உயிர் விலைகளும் உயர் தியாகங்களும் எத்தனை எத்தனை. அகிம்சை என்கின்ற 4 எழுத்துக்களை கொண்ட போராட்ட களத்தில் குதிப்பதற்கு அவன் சத்தியம் என்கின்ற அந்த 5 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை எங்களிடத்திலிருந்து பெற்றிருந்தான். 26/9/87 காலை 10:48 மணியளவில் எம்மையெல்லாம் இந்த பாழும் உலகில் பரிதவிக்க விட்டு தான் மட்டும் வானத்தை நோக்கி தன் தோழர்களை தேடி பயணப்பட்டது. தமிழர்தம் குலவிளக்கு அணைந்து விட்டது. அது அணைந்தே விட்டது. வைத்தியர் சிவகுமார் அவர்கள் Thileepan இறந்த பின் அவரை பரிசோதனை செய்து தனது இறுதியான முடிவை சொல்லிவிட்டு திலீபனின் பாதங்களில் விழுந்து வணங்கி எழுந்தபோது மக்கள் கதறி அழத் தொடங்கினார்கள். எங்குமே அழுகைச் சத்தம், பிம்மலொலி, சோக இசை, வானமே இடிந்துவிட்டதை போன்ற வேதனை. அவனுடைய அந்த தியாக வேள்வி பல நூறு திலீபன்களை விடுதலை போராட்ட பாதையில் அணிவகுக்கச் செய்தது. இந்தியா என்கின்ற நாடு அதன் வரலாற்றில் செய்த மிகப்பெரிய தவறு Thileepan என்கின்ற அகிம்சைவாதியை சாகடித்தது.